அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். எம்பு எல்லாம் நோக்கு நோக்கு இயல் இடை நெகிழ்ந்திட, மெம்பு உடை தசை எல்லாம் மெய் உற தளர்ந்திட என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். எறும்புகளது எலும்புகளது முற்றி போன நிலையிலிருந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து விளங்கவும், உடம்பிலே உள்ள மெல்லிய தசையெல்லாம் உண்மை நிலை அடைந்தால் தளர்ந்து விளங்கவும் என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். எம்பு எல்லாம் நோக்கு நோக்கு இயலிடை நெகிழ்ந்திட, மெம்பு உடை தசையெல்லாம் மெய் உற தளர்ந்திட என்ற அகவல் வரி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்று, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். நம் பதி சக்தி என்பனோடு ஜோதியாய் உட்பொருந்தி நின்று திருவருள் சேரும்போது அன்பு கிடையாக உள்ளது. சுத்த அன்பு விளைவு கொண்டு சிறிது சிறிதாக பெறுகின்ற சமயம் எலும்பு சிறிது சிறிதாக அமுத ஊற்றால் மென்மையுற்று நெகிழ்வதா. அருள் பிரகாசத்தால் உருகும் எலும்பு வடிவம் அழியா இன்புருவமாக விளங்க வல்லதாக இருக்கின்றதா. ஆனால் அருள் இல்லாத பிற காசத்தால், அந்த காச நோயால் உருகும் எலும்பு இளைத்து தேய்ந்து போக துன்பமும் அழிவும் ஏற்படும். சன்மார்க்க உணவில் சர்க்கரை ஏற்கப்படும். இது மட்டும் குறைந்த அளவில் கொல்லப்படுவதால் உணவாக விளங்கி பசியை திணிக்கவும் அக சுத்தியும் பிற மேன்மையும் சாத்துவ தன்மையும் உண்டு பண்ணும். அன்புடையோருக்கு இதனால் பெரும் நன்மை உண்டா. மற்றபடி சர்க்கரையை அதிகம் உட்கொள்வதாலும் சர்க்கரை சத்துள்ள உண்டிகளை அதிகம் ஏற்பதாலும் அது நன்கு செரியாமல் நீரிலும் சேரிலும் அதாவது இரத்தத்திலும் கலந்து உடலுக்கு ஊறு செய்வதனவா. சர்க்கரையில் பற்களையும் எலும்புகளையும் சில நாட்களுக்கு ஊற வைத்த பின் எடுத்து சோதித்து பார்ப்பின் அவை கடினத்தன்மையை இழந்து லேசில் உடையக்கூடியதாக இருக்க காண்போம். இதனால் சர்க்கரை எலும்புக்கு உருக்கும் தன்மை உண்டு என்று அறியலாகும். இதற்கு மாறாக சுண்ணாம்பு சத்துள்ள உணவின் மூலம் எலும்பு உறுதி பெறுமா. எலும்பு சுண்ணாம்பு சத்து கொண்டதாகும். அதனால் என்பின் தன்மை மேன்மை அடைகின்ற போது அதற்கு மேலே படிந்துள்ள தசை இறங்கும், ச தசை திணிக்கின்றது. இதனால் புறத்திலே இளைப்பாக விளங்கும். இதனால் இவ்விளைப்பால் சிறிது ஆற்றலை குன்றுவதில்லை அருளாளருக்கு. மருளாளரோ வலி இழந்து அவதிப்பட்டு மடிவார். ஆதலில் மெய்யியல் இன்ப அன்பு வளர்ந்திட அனைத்து நலமும் விளைவு கொள்ளும். இது உண்மை என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். எம்பு எல்லாம் நோக்கு நோக்கு இயல்பிடை நெகிழ்ந்திட மெம்பு உடை தசையெல்லாம் மெய் உற தளர்ந்திட என்ற ஒரு அற்புதமான அகவல் வரி பாடல் வள்ளல் பெருமான் நமக்கு இதன் மூலம் ஒரு நல்ல செய்தியை சொல்றார். எலும்புகளின் முற்றி போன நிலையிலிருந்து நெகிழ்ந்து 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 விளங்கும் உடம்பிலே உள்ள மெல்லிய தசையெல்லாம் உண்மை நிலை அடைந்தால் தளர்ந்து விளங்கும் என்று பேராசிரியர் சொல்றார். நம்ம சாமி சரவணானந்தா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த எலும்பு உடம்பிலே இருக்கக்கூடிய அந்த ஜீவனை தாங்கி இருக்கக்கூடிய உடலை தாங்கி நிற்கக்கூடிய தசைகளும் எலும்புகளும் சுண்ணாம்பு சத்து நிறைந்ததாக இருக்க வேண்டும். சர்க்கரை நிறைந்த சத்துக்களை கொண்டால் எலும்பு உருகி காச நோயால் வந்து மனிதன் மாண்டு போவான். இல்லை என்றால் இந்த சர்க்கரை அதிகமாகி ஆகி அதிகமாகி உடம்புல அந்த இன்னைக்கு சொல்கிறாங்களே சுகர் வந்துடுச்சுன்னு. அப்போ அந்த சுகர் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? காலெல்லாம் வீங்கி போய் காலில் இருக்கிற கட்டை விரல் காலையெல்லாம் வெட்டக்கூடிய ஒரு அழுகிய நிலைக்கு செல்லக்கூடியது இருக்குது.
இது அருளாளர்கள் உணர்ந்து அகத்தவத்தை செய்து சாப்பிடுகிற உணவை உணவு பழக்கத்திலே நல்ல ஒரு நிலையை எட்ட வேண்டும். அப்படி அவர்கள் எட்டினால்தான் உணவு பழக்கத்தில் அவர்கள் அந்த நெகிழ்ந்தோடு நெகிழ்ச்சி தன்மையோடு இல்லாமல் அந்த நேர்நிறை உணர்வோடு அந்த உணவை உட்கொண்டால் வாழ்க்கையிலே உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்பது மனித வாழ்க்கையில் இந்த பூமியில் வாழும் வரையும் நம்ம ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், பிறருக்கு துன்பம் கொடுக்காத நிலையிலே வாழ வேண்டும் என்கிற நிலையை செய்தியை சொல்லுது. அதைத்தான் நம்ம மூச்சை கவனி பேச்சை குறை என்று சொல்லுகிறோம். அப்போ இந்த மூச்சை நம்ம சதா நினை கவனித்து கொண்டே இருக்கும்போது உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஜீவ நாடிகள் எல்லாம் உள்மூச்சு வாங்கி உடலை பாதுகாத்து கொள்கிறதுக்கு. இதற்கு மாறாக நம் வெளிமூச்சு வாங்கி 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 என்ன மாண்டு போகிறோம். புற உலகிலே நம்பி அதன் மீது ஈர்ப்பு கொண்டு அதுவாக மாறுறோம். சில நேரங்களில் நம்ம சில நபர்களை சந்திக்கிற போது நம் மனதில் ஒரு புத்துணர்ச்சியான ஒரு உணர்வு ஏற்படும். சில நபர்களை சந்திக்கிற போது நம்மளுடைய மனம் எரிநிலையை கொள்ளும். ஆகவே நம்ம வந்து மனதை எப்பவுமே இதமாக வச்சுக்கும் பேர் தான் மனிதன். அப்போ அந்த மனதை மனமே குருவாக இருந்து நம்மை ஆட்சி செய்ய வேண்டும். மனமே குருவாக இருந்து ஏக இறைவனை அடைந்து மரணமில்லா பெருவாழ்வை நாம் அனைவரும் ஒவ்வொருவரும் அடைய வேண்டும் என்கிற செய்தியோடு நம்மளுடைய இன்னைக்கு வள்ளல் பெருமான் நம்ம எலும்பில் உள்ள நரம்புகள் தசைகள் எல்லாம் ஆரோக்கியமாக உறுதியாக இருக்கணும். அதற்கு உணவு கட்டுப்பாடு, உணவு பழக்கம், உண உணவிலே நல்ல நெறிமுறையை கொண்டு சாத்வீகமான உணவையும் சத்துள்ள இன உணர்வையும் உணவையும் இயற்கையிலே விளையக்கூடிய உணவுகளை கொண்டு நம்ம சுண்ணாம்பு சத்தையும் பெருக்கி கொண்டு எலும்புகள்லாம் உறுதிப்பட வேண்டும் என்ற செய்தியை சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.